எனக்கு கிழக்கே போகும் ரயிலப்போ அந்த சுதாகர் வந்து கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி கழுதியில் உட்கார வச்சுருவாங்க. அவன் பனிஷ்மெண்ட்டு வில்லேஜில். அந்த கழுதி இழுத்துட்டு வர்றதுக்காக அந்த ஊரில் யாரோ ஒருத்தர் கூப்பிட்டா, யாரை கூப்பிட்டு இழுத்தாலும் அந்த கழுதி இழுக்கும் போது அவன் கேமரா ஓடுதா கேமரா ஓடுதான்னு கேமராவே பார்த்துக்கிட்டு இருந்தான். டைரக்டர் திட்டிக்கிட்டே இருந்தார். வேறு வழி இல்லாமல் அப்புறம் நான் வந்து அது வேஷ்டி இது கட்டிட்டு ஒரு டவல் ஒன்று போட்டுக்கிட்டு நான் வந்து அந்த கழுதியை பிடிச்சி இழுத்துட்டு வர மாதிரி நான் இழுத்தேன். அப்போ தான் வந்து சரி அசிஸ்டன்ட் டைரக்டருங்கிறனால லட்சுமிகாந்தன் அவங்கெல்லாம் ஸ்டில் எடுத்து இது பண்ணாங்க. கோயம்புத்தூர் நான் போய் அந்த படம் ரிலீஸுக்கு போனப்போ பார்த்தா எங்கே பார்த்தாலும் நான் கழுதியை பிடிச்சி நிற்கிற மாதிரி போஸ்ட் போட்டாங்க. எங்கள் பாட்டி என்னை கேட்டாங்க, ஏன்டா போய் போய் இந்த கழுதியை பிடிச்சி இழுத்துட்டு வர்றது இதுக்காடா சென்னைக்கு மெட்ராஸுக்கு போனேன் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை இல்லை அது நடிக்கிறது தான் அப்படி போடா, ஊர் பூரா மானம் கெடுது, எல்லோரும் பார்த்து போது உங்கள் பேரன் கழுதி இழுத்துட்டு வரான், அதுக்கு தான் போனானா அப்படின்ட்டு. அப்போ எங்கள் அம்மா வந்து ஒரு வார்த்தை சொன்னாங்க, ஏன்னா அந்த சுதாகர் பையன் செஞ்ச கேரக்டரு ஏன் அந்த மாதிரி நீ செய்யக்கூடாதா அப்படின்னு மாதிரி அம்மா கேட்டாங்க. அப்போ நான் அம்மா கிட்ட வந்து இல்லைம்மா அதுக்கு ஒரு உருவங்கள், அதுக்கு இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், ஏன் உனக்கெல்லாம் நல்லா தான் இருக்குன்னா, இல்லை உனக்கு காக்கைக்கு தன் குஞ்சு பொண்ணு குஞ்சு அப்படி தான் இருக்கும், ஆனால் அதுக்கு வேறு வித்தியாசமாக இருக்கணும். இல்லை இல்லை நீ வேணா பாரு, உங்கள் டைரக்டர் உன்னையே மறுபடியும் ஹீரோவை வச்சு படம் எடுப்பார், இது கூடி சீக்கிரம் நடக்கும் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா சொன்னாங்க. ஸோ அப்போ வந்து சரி ஒரு தாய்க்கு வந்து இருக்கக்கூடிய ஒரு ஆர்வத்தில் அவங்க வந்து சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் சாதாரணமாக எடுத்துக்கிட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் டைரக்டர் வந்து நான் அசிஸ்டன்ட் டைரக்டராக வேலை பார்த்தேன். அதுக்கப்புறம் வந்து புதிய வார்ப்பில் தான் நீ தான் என் ஹீரோ அப்படின்னு சொல்லி என்னை ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து அப்புறம் முதல் நாள் ஷூட்டிங் முடிஞ்சு அப்போ கூட அம்மாவுக்கு நான் லெட்டர் எழுதலை. ஏன்னா ரஷ்ஷு சென்னைக்கு வந்து அதுக்கப்புறம் அங்கே கொண்டு வந்து தேனியில் ஒரு டென்ட்டில் கொண்டு வந்து ஒரு தேட்டரில் கொண்டு வந்து போட்டு பார்த்துட்டு ரஷ் பார்த்துட்டு காலையில் நிவாஸ் எங்கள் டைரக்டர்லாம் போய் பார்த்துட்டு வந்துட்டு ஓ ஓகே அப்படின்னு சொல்லி கை கொடுத்து நம்ம ஷூட்டிங் கன்டினியூ பண்ணுறோம், நல்லா இருக்குது, நீ ஹீரோ கன்ஃபார்ம்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணார். அதுக்கப்புறம் தான் அம்மாவுக்கே வந்து லெட்டர் எழுதினேன், இந்த மாதிரி உன் வாய் முகூர்த்தம் நீ சொன்ன மாதிரியே வந்து நான் வந்து ஹீரோவாக வந்து நடிச்சிட்ருக்கிறேன்.